Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
Walajapet chairman தூங்குகிறார் கும்பகர்ண தூக்கம். வெட்க கேடு, வெட்க கேடு, திமுக ஆட்சிக்கு வெட்க கேடு, மானக்கேடு, மானக்கேடு, வாலாஜாபேட்டை நகராட்சியே மானக்கேடு. கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் போராட்டங்கள் ஓயாது. கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் போராட்டங்கள் ஓயாது. எச்சரிக்கை, எச்சரிக்கை, திமுக அரசே எச்சரிக்கை, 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 திமுக அரசே எச்சரிக்கை. வெல்லவே முடியாது, பாரதிய ஜனதா கட்சி உள்ளே நுழையவே முடியாது என்று கம்யூனிஸ்ட் கோட்டையில் மிகப்பெரிய ஆணவத்தோடு பேசிக் கொண்டிருந்த அந்த மாநிலத்தின் முதல்வர் திரு பினராயி விஜயன் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. திருவனந்தபுரம் மாநகராட்சியினுடைய வெற்றி என்பது மாபெரும் வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. 50 கவுன்சிலர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வெற்றி பெற்று, சுயேட்சையாக வெற்றி பெற்ற கவுன்சிலர்களும் எங்களோடு ஒன்றிணைந்து இன்றைக்கு மாநகராட்சி மேயராக பாரதிய ஜனதா கட்சி அமைந்திருக்கிறது என்றால் இதற்கு காரணம் மக்கள் தேசியத்தின் வளர்ச்சியை, மாநிலத்தின் வளர்ச்சியை பார்க்கிறார்களே தவிர மதத்தை பற்றியோ அல்லது மொழிகளுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய சில கட்சிகள், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இவர்களுடைய போலி வாக்குறுதிகளை நம்பவில்லை என்பதை நிதர்சனப்படுத்தி இருக்கிறோம். எப்படி மாநகராட்சி வெற்றி திருவனந்தபுரத்தில் சாத்தியமானதோ அப்படி தமிழக மக்கள் இந்த மாநிலத்தில் ஒரு மாபெரும் வெற்றியை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அளிப்பார்கள். 2026 திமுகவுடைய மிகப்பெரிய தோல்வி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற அத்துணை கட்சிகளும் இணைந்து வெற்றியை சுவைக்கப் போகிறோம். அதை தமிழக மக்களுக்கு அர்ப்பணிக்க போகிறோம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுவது போன்று இரட்டை இன்ஜின் சர்க்கார், மத்தியிலும் மாநிலத்திலும் ஒன்றுபட்ட ஒரே கொள்கையுடைய ஒரு அற்புதமான ஆட்சி அமைய வேண்டும் என்பதுதான் எங்களின் நோக்கம். பிரதமர் அவர்களுக்கு இந்த வெற்றியை நாங்கள் சமர்ப்பிப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய் ஹிந்த்.